Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. சமமான பூமி தான் இது. மொத்தமாக இங்கே 2.5 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 11 லட்சம் மட்டுமே. இந்த விலை ஃபைனல் ரேட்டாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து இடத்த பார்த்துட்டு சிறிது விலை குறைத்து பேசி பார்க்கலாம். நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது போல் லோ பட்ஜெட் வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்டேட்டில் இருக்குங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.